மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஷரியா பற்றிய பிழையான புரிதல் சிறுபான்மை நாடுகளில் இரு துருவங்களை நோக்கி கொண்டு போயுள்ளது. ஷரியா பற்றிய பிழையான புரிதல் இரண்டு வகையான துருவங்களை நோக்கி மக்களை அழைத்து சென்றிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று, அரசும் சூழலும் இன்றி ஷரியாவை அமுல்படுத்த முடியாது என்று கருதுவதனால் அடுத்த சமூகங்களிலிருந்து நம்மை முழுமையாக துண்டித்து கொண்டு வாழ முனைதல். ஷரியாவை அமுல்படுத்தணும் என்றால் அரசு தேவை, அது இல்லாம ஷரியாவை அமுல்படுத்தலாம். எனவே நாங்கள் அடுத்த சமூகங்களிலிருந்து முழுமையாக துண்டித்து கொண்டு தனித்துவமாக இருந்து ஐசோலேட்டடாக வாழ்ந்து இருப்போம். உங்களுக்கு தெரியும், இது இப்படியான சமூகம் இலங்கையில் நாங்கள் அனுபவித்து பார்த்த சமூகம் தான். எங்களுக்கு தெரியும், நான் யாரை சொல்கிறேன் என்று பலருக்கும் விளங்கிடும். இது ஒரு ஒரு குழுவினர். இரண்டாவது குழுவினர் சிறுபான்மை சமூகத்துக்குள் ஷரியாவை செயற்படுத்த முடியாது என்று கருதி பிற சமூகங்களுக்குள் கரைந்து வாழ் சமூகமாக ஷரியாவை எங்களுக்கு அமுல்படுத்த முடியாதிருப்பதன் காரணமாக ஷரியாவை முற்றுமாக துறந்துவிட்டு அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு பிற சமூகங்கள் செய்கின்ற எல்லாவற்றையிலும் தங்களை நுழைத்து கொண்டு கரைந்து போய் அப்படியே பிற சமூகத்தவர்கள் மாதிரியே வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறை. இப்படி ரெண்டு முறைகளில் வாழ்வதை நாங்கள் பார்க்கிறோம். நூலாசிரியர் இந்த இந்த புத்தகத்தின் நாலாம் பக்கத்திலே இதனை வேறொரு வகையில், நான் சொன்ன விஷயத்தை வேறொரு வகையில் குறிப்பிடுகிறார். அவர் மூன்று கேட்டகரியாக அதனை பிரித்து சொல்வதை பார்க்கிறோம். ஒன்று, இது எமது நாடல்ல, அந்நிய நாடு, இந்நாட்டு பிரஜை என்பதை விட நாம் சர்வதேச முஸ்லிம் சமூகத்தின் ஒரு பிரிவினர் என்பதே உண்மையாகும் என்று கருத்து நிலைக்கு வருதல். இது எங்கட நாடல்ல, நாங்கள் ஒரு அந்நிய நாட்டில் வாழுகிறோம், இது எங்களுக்கு சொந்தமான நாடல்ல என்ற மாதிரியான ஒரு எண்ண எண்ணப்பாடு சிலரிடம் இருக்கிறது. இச்சிந்தனையின் தாக்கத்தால் குறிப்பிட்ட தம் நாட்டின் விவகாரங்களில் உணர்வு பூர்வமாகவும் பொறுப்புணர்வோடும் ஈடுபட்டு இயங்க முடியாமல் போகுது. இப்படி ஒரு சிந்தனை வந்தால் எங்கட நாடு என்ற உணர்வு இல்லாம பொறுப்புணர்வும் இல்லாம மேலெழுந்த வாரியாக ஒரு முஸ்லீம் வாழ்ந்துட்டு போவான். இது ஒரு ஒரு சிந்தனை. ரெண்டாவது சிந்தனை, நாம் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் எனவே அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்த முடியுமான ஷரியாவின் குறிப்பிட்ட சில கூறுகளை மட்டும் அமுல் நடத்தி கொண்டு தேசிய பொது சமூக வாழ்வில் இருந்து ஒதுங்கி வாழ்வதுதான் இஸ்லாமிய தனித்துவத்தை காத்து கொள்வதற்கான சரியான வழிமுறை என்று என்ற நிலைப்பாட்டுக்கு வரும். சமூகத்திலிருந்து ஒதுங்கி சின்ன சின்ன விஷயங்களிட மட்டும் ஷரியாவை பேணிக்கொண்டு வாழ்ந்து இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு வாழ். இதன் காரணமாக மைய நீரோட்டத்தில் இருந்து விலகிய மூடுண்ட சமூகமாக வாழ முற்படும் நிலைக்கு முஸ்லிம் சமூகம் தள்ளப்படும் என்று உஸ்தாத் அவர்கள் சொல்கிறார். மூன்றாவது வகை என்னென்றால், நாம் சிறுபான்மையினர் என்பதால் எம்மால் முழுமையாக ஷரியாவை நடைமுறைப்படுத்த முடியாது. ஏனெனில் அதனை நடைமுறைப்படுத்த அரசொன்று தேவை என்ற கருத்து நிலைக்கு வருதல். இப்பின்னணியில் இஸ்லாமிய அரசு உருவாக்கம் என்ற வேலை திட்டம் இஸ்லாமிய உலகில் எங்காவது தோன்றினால் அதனால் கடும் தாக்கத்துக்கு உட்படும். இஸ்லாமிய அரசு ஒன்றை உருவாக்கிவிட்டுத்தான் இஸ்லாமிய ஷரியாவை அமுல்படுத்தலாம். அதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்படுகிற போது அதற்கு பங்களிப்பு செய்வதற்கான ஒரு குழுவினரும் இந்த சிந்தனை, பிழையான சிந்தனை காரணமாக உருவாகும் என்று உஸ்தாத் அவர்கள் தனது நூலிலே சொல்வதை பார்க்கிறோம். இந்த நிலையில் இப்படி சிந்தனை தாக்கங்கள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இலங்கை தேசத்து முஸ்லிமாக முஸ்லிம்கள் எப்படி வாழலாம்? இலங்கை தேசத்து முஸ்லிமாக இலங்கைக்கு ஏற்ற வகையில் இஸ்லாமிய விழுமியங்களையும் இஸ்லாமிய தனித்துவங்களையும் பேணிக்கொண்டு எப்படி வாழலாம் என்ற தொடர்பாக நிறைய இடங்களில் உஸ்தாத் அவர்கள் இந்த புத்தகத்திலே பேசியிருப்பதை பார்க்கிறோம். ஷரியாவை சரியாக பின்பற்றி கொண்டு மன நிறைவோடு வாழ வேண்டும். ஷரியாவை சரியாக பின்பற்றி கொண்டு மன நிறைவோடு வாழ வேண்டும். குற்ற உணர்வோடு ஷரியாவை பின்பற்றப்படாது, மன நிறைவோடு வாழும். பிற சமயத்தவர்களோடு மனித உறவுகளை பேண வேண்டும். அத்தோடு தாய் நாட்டுக்கான உயரிய பங்களிப்புகளை செய்யவும் வேண்டும். இவை அனைத்தையும் மனதில் சஞ்சலமின்றி சஞ்சலமின்றி செய்யவும் வேண்டும். இதனை நூலாசிரியர் அல் Quran உக்குள்ளே ஆழச் சென்று அங்கிருக்கின்ற புதையல்களை தோண்டி எடுத்து இந்த இந்த கருத்து நிலையை கருத்து நிலைக்குரிய சரியான விளக்கத்தை முன்வைப்பதற்காக இந்த நூலிலே பல இடங்களிலே பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.